ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சத்தான புரதச்சத்து மிகுந்த தோசை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ராஜ்மாவை எடுத்துக்கிறேங்க. இதில் எந்த ஒரு ப பருப்பு கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நான் ராஜ்மா ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இதை வந்து ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யோகட் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான கூட தயிர் கூட சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சம்பா ரவை, நீங்கள் சாதாரண ரவை கூட சேர்த்துக்கலாங்க. இது ஒரு கால் கப் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், கால் கப்பு ரவை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு ராஜ்மா எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு யோகட்டு அல்லது தயிர் எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் சொல்லியாச்சு. இப்போ நம்ம மிக்சியில் ஜாரில் வந்து அனைத்தையும் சேர்த்துக்கலாங்க. முதல்ல வந்து தயிர் தயிர் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்பா ரவை, அப்புறம் பார்த்தீங்கன்னா பருப்பு ராஜ்மா சேர்த்துக்கலாங்க. அதாவது நார்மலாக வந்து நம்ம தோசையை சாப்பிட்றத விட இது போல் வந்து சத்து மிகுந்த தோசையை சாப்பிட்டீங்கன்னா இது யார் யாருக்கு நல்லது பார்த்தீங்கன்னா நல் நம்மளுக்கு புரதச்சத்து வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அப்புறம் வந்து Weight loss பண்ண நினைக்கிறவங்க, சுகர் பேஷண்ட் உள்பட அனைத்து பேரும் எடுத்துக்கலாங்க. நார்மலான நம்ம தோசையை சாப்பிடும் போது நம்முடைய சுகர் லெவலை வந்து ஸ்பைக் பண்ணி விட்டுரும். ஆனால் இத்தகைய தோசையை சாப்பிடும் போது நமக்கு அனைத்து வகையான ப்ரோட்டீன்ஸ் நிறைந்ததாக இருக்குங்க. இதில் வந்து நம்ம ஏன் வந்து ரவை சேர்த்துக்கிறோன்னா நம்ம தோசை பதத்தில் வர்றதுக்காக வந்து நம்ம ரவையை சேர்த்துக்கிறோம். வெறுமனே வந்து நம்ம இந்த பருப்பை மட்டும் சேர்த்து பண்ணும்போது தோசை வராது. அதனால் நம்ம ரவை சேர்த்துக்கலாம். நம்ம சாதாரண ரவை சேர்த்துக்கிறதோட இது போல் சம்பா ரவை சேர்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நான் அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து தேவையான காய்கறி அளவு கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து ரெட் கேப்சிகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோ கேப்சிகம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான கூட கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி எது வேணால் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்னென்ன வீட்டில் என்ன காய்கறிகள் இருக்கோ, சீசனிங்கில் என்ன காய்கறிகள் இருக்கோ அதை கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த இரண்டு மிளகாய் தான் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து அதிகமான வாட்டர் கண்டென்ட் இருக்குது. கூடுதலாக வந்து தோசையில் பார்த்தீங்கன்னா ஃபைபர் இருக்குது. அப்புறம் ஃபைபர் ரிச் ப்ரோட்டீன் வந்து ராஜ்மாவில் இருக்குது. யோகட்டில் வந்து த ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஸோ எல்லா வகையான சத்து மிகுந்த தோசையை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க கூட கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து வெறும் தோசை தான் சாப்பிடுவாங்க. அதில் நம்மளுக்கு புரதச்சத்து ரொம்ப கம்மி, கூடுதலாக வந்து மாவு சத்து தான் அதில் அதிகம். ஆனால் இந்த தோசையில் பார்த்தீங்கன்னா மாவு சத்தே கிடையாது. முக்கியமாக வந்து புரதச்சத்து மிகுந்த இந்த தோசையை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லோரும் வந்து நீங்கள் நார்மல் எப்படி இருக்க போதும்னு நினைக்காதீங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு இரும்புக்கல் தோசையில் நம்ம வந்து தோசையை போட்டு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம அதுக்கு தேவையான சட்னியை செஞ்சுக்கலாங்க. இதுக்கு நான் வந்து கொத்தமல்லி புதினா எடுத்துக்கிறேங்க, கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். இதில் வந்து தேவையான அளவு ஒரு அளவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சை மிளகாய், அப்புறம் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த சட்னி செம்மையாக இருக்குங்க. இதில் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு தேங்காய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. தேங்காய் சேர்த்திங்கன்னா அதிக ஃபேட் நிறைந்ததாக இருக்கும். அதனால் தேங்காய் சேர்க்காத இந்த சட்னி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கொத்தமல்லி புதினா சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த தோசைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்செடுத்த தோசையை இந்த தோசைக்கல்ல போட போகிறோம். தயவு செய்து நாள் அந்த அந்த நான்ஸ்டிக் தோசையெல்லாம் போடாதீங்க, அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கெடுதிங்க. இது போல் வந்து கல் தோசையில் போட்டிங்கன்னா நமக்கு இரும்பு சத்து கூடுதலாக கிடைக்குங்க. ஸோ அனைத்து வித சத்து மிகுந்த இந்த அடைய, இது வந்து அடை கூட சொல்லலாங்க. நம்ம சண்டேலலாம் வந்து அடை செஞ்சு சாப்பிடுவோம் இல்லையா, அது போல் வந்து இந்த ராஜ்மா, க்ரீக் யோகட் ப்ளஸ் இந்த ரவை, காய்கறிகள் போடும்போது செமையாக இருக்குங்க. நீ நார்மல் தோசையோட இது மாதிரி கெட்டியாக தான் இந்த தோசை வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சமாக வந்து நம்ம தோசை ஊற்றி இதில் நெய் கலந்தோ அல்லது எண்ணெய் கலந்தோ வந்து தோசையை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
கூடுமான அளவுக்கு வந்து நம்ம மூடி போட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வேக வச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து தே நமக்கு நினைக்கிற கன் கன்சிஸ்டன்சியில் வந்து இந்த தோசை கிடைக்குங்க. இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் குறைவாக சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதை நான் குழந்தைங்களுக்கு வீட்டில் கொடுக்குறதுனால கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் போட்டிங்கன்னா தான் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், மூடி போட்டு மூடி வச்சாச்சு. பாருங்கள், வெந்ததுக்கப்புறம் பாருங்கள் அந்த காய்கறியெல்லாம் வந்து நமக்கு வெளியே தெரியுது. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம பிரட்டி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நமக்கு ப்ரௌனிஷாக கிடைக்கும். ஏன்னா நம்ம ராஜ்மா சேர்த்துறதுனால இந்த ப்ரௌனிஷ் கலர் நமக்கு இந்த இந்த மாதிரி வந்து நமக்கு கலர் கொடுக்குது. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் தேவைன்னா கூட நம்ம சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு செம்ம சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்குங்க. இதுக்கு வந்து நம்ம ஏன் கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கிறோன்னா பாருங்கள், கொத்தமல்லி புதினா சட்னி, அப்புறம் வந்து முட்டை. மெயினாக வந்து புரசத்து வேணுங்கிறவங்க இந்த தோசை சட்னி இந்த முட்டையோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம புரசத்து மிகுந்ததாக இருக்குங்க. இப்போல்லாம் வந்து எல்லாருக்குமே வந்து புரசத்து ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் வந்து நம்மளுக்கு போன்லாம் வந்து சீக்கிரம் வீக் ஆயிரும். அப்படி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த தோசையை செஞ்சு கொடுங்க. கூடுதலாக முட்டையை சேர்க்கும் போது நம்மளுக்கு முழுமையான புரசத்து கிடைக்குதுங்க. பாருங்கள், தோசை சட்னி முட்டை, அவ்வளோதாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். காலையில் Breakfast டுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. நைட்டில் கூட இந்த தோசையை செஞ்சு சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.